அம்மா அம்மா, பவி பவிமா.
என்னங்க டயம் ஆயிடுச்சு. அத்தை வெளியே போனாங்கன்னு நினைக்கேன், இப்போ வந்துருவாங்க. எட்டு மணிக்கு வருவீங்களான்னு பார்த்து பார்த்து இருந்தேன். இன்னைக்கு ரொம்ப டயம் ஆயிடுச்சு, எட்டே முக்கால் ஆயிடுச்சு. மத்தியானம் சாப்பிட வேற வரல. சாப்பிட்டீங்களா கடையிலையாது? அட்லீஸ்ட் ஜூஸாவது வாங்கி குடிச்சிங்களா?
ஆமா பவி, ஒரு ஆளு ரூபா வாங்கிட்டு ஏமாத்திட்டான். அந்த ஆள் இன்னைக்குதான் கண்ணில் பட்டான். அதான் அவன் பின்னாடியே போய் எங்க இருக்க என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன். வீட்டுக்கு போய் பார்த்தா துட்டு தர மாட்டேன்னா விட்டுருன்னா என்ன, எனக்கு வேணும் அப்படின்ட்டு கேட்டேன். அங்கேயே உட்காந்துட்டேன்ல, ஏதோ கொஞ்சம் துட்டு கொடுத்தான். வீடு கண்டுபிடிச்சிட்டேன். மாசம் மாசம் ரூபா தரேன்னு இருக்கான். அதான் வர முடியல. அவனை விட்டுட்டோம் அப்புறம் பிடிக்க முடியுமா? நீ சாப்பிட்டியா மச்சானோ?
ஆமாங்க, நானும் அத்தையும் மத்தியானம் சாப்பிட்டுட்டோம். நீங்க தான் வரல. மத்தியானம் உங்களை பார்க்காம ஒரு மாதிரியா இருந்துச்சு. தினம் வந்துருவீங்கல்ல.
அதான் வந்துட்டேன்ல. பவி அழகா இருக்கு. ஏதோ ஒரு மிஸ்ஸிங்க. பூ இல்ல, பூ இல்லையா பவி? பூ வைக்கல. சரி பவி, என்ன இதுல மூணு லட்ச ரூபா பணம் இருக்குது, பீரோல கொண்டு வை. என்ன நான் போய் பூ வாங்கிட்டு வரேன்.
பேக் எங்கிட்டுங்க வைக்கணும்? உங்க பீரோலையா இல்ல அத்தை ரூம்லையா?
உன் பீரோலயே கொண்டு வை பவி. ஒரு ரெண்டு நாள்ல ஒரு ஆளுக்கு துட்டு கொடுக்கணும், அந்த ரூபா தான்.
ஆ சரிதான், என் பீரோல வச்சுக்கிறேன். ரெண்டு நாள் கழிச்சு நீங்க கேளுங்க, நான் கொடுக்குறேன். பூவெல்லாம் வேணாம், இந்நேரத்துக்கு போகாதீங்க, பேசாட்டி இருங்க தான், நாளைக்கு பாத்துக்கலாம். ராத்திரி பொழுது தானே.
அட ஏன் செல்லத்துக்கு பூ வாங்காமையா? சே, ஏதோ ஞாபகத்திலே வந்தேன்னா அதான் வாங்காம வந்துட்டேன். இல்ல வாங்கிட்டே வந்திருப்பேன். பரவாயில்ல, எம்பிட்டு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, பூ வாங்கிட்டு தான் வருவேன். நீ கொண்டு பேக வை.
இப்ப வேணாம் தான், டைம் ஆயிடுச்சு. அத்தை வந்து ஏதாவது பேசுவாங்க, நாளைக்கு பாத்துக்கலாம். இப்ப கோயிலுக்கா போறோம், வீட்டுல தானே இருக்க போறோம். வேணாம், சாப்பிடுங்க. மத்தியானமே நீங்க சாப்பிடல. இட்லி வச்சு சிக்கன் குழம்பு பண்ணி வச்சிருக்கேன், வாங்க.
ம், பூ வாங்கிட்டு தான் வருவேன், வந்துதான் சாப்பிடுவேன். வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். இப்போ ஓடி வந்துருந்தேன் சரியா? ஏன் பவி நீயும் வாயேன், அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம்.
சொன்னா கேட்க மாட்டீங்களே. சரி சீக்கிரம் வந்துருங்க, கை எடுங்க. அத்தை எதுவும் வந்துட்டு அது வேற.
பவி இல்லாட்டி பெசாட்டு வாயேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு ஐஸ்கிரீமு பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அம்மா வரதுக்குள்ள.
போங்க தான், அடிக்கடி கடையிலாம் சாப்பிடக்கூடாது, உடம்பு கெட்டு போகும். வீட்டுல சூடா இட்லி சிக்கன் குழம்பு எல்லாம் ஆக்கி வச்சிருக்கேன். சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வாங்க, வேற எதுவும் வாங்காதீங்க, சீக்கிரம் வந்துருங்க.
பவி பாவம். சரி நம்ம போய் பூ வாங்கிட்டு வந்துருவோம், அம்மா வந்தா அது வேற.
என்ன ஈண்டு பல்ல காமிச்சு நிக்கிறான்? என்னடா வாசல்ல அதுமா நின்னுட்டு ஈண்டு பல்ல காமிச்சு நிக்க? என்ன ஆ போன காரியம் என்னாச்சு? மத்திய அவனையா பார்த்தேன், துட்டு வாங்க நிக்கிறேன், நீ ஏன் வாங்கினியா?
ஆஹ் ஆமாமா, அவன் பின்னாடியே போயிட்டேன். போய் வீட்டை கண்டுபிடிச்சிட்டோம்ல.
என்ன என்ன பாத்துக்கிட்டு துட்டு தர முடியாது அப்படி இப்படின்னா நான் போக மாட்டேன்னு இருந்துட்டேனே. இந்த அப்புறம் வலிக்கு வந்தான், அண்ணே மாசம் மாசம் துட்டு கொடுக்கேன் அப்படி இப்படின்ட்டு. நான் மாசம் கொடுக்கறது இருக்கட்டு, இப்போதைக்கு எனக்கு இப்ப துட்டு வேணும்னு கேட்டேன். இருந்ததுக்கு இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபா தான் தந்தான். அதே பெரிய விஷயம் அவன்கிட்ட வாங்குறதுக்கு. பாக்கிறதுக்கும் பாவமா தான் இருக்கு, முன்ன மாதிரி இல்ல, ரொம்ப கஷ்டப்படுதாக போல. சரி அதெல்லாம் நமக்கு எதுக்கு, துட்டு தான் நமக்கு முக்கியம்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அதான் மத்தியானம் வர முடியல.
ஓ அப்படியா, சரி சரி, கிடைச்ச வரைக்கும் சந்தோஷம் தான். வேற ஒரு லட்ச ரூபா தரணும்ல, பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா தந்தா கூட நம்ம கடை அணைஞ்சிரும்ல. விட்டுறாத என்ன, அப்பப்போ ஒரு கண்ணை வச்சுக்க அவன் மேல. சரி சரி, சாப்பிட்டியா என்ன? ஆமா பையங்க?
ஆ இல்லம்மா இப்பதான் வந்தேன். பை பவித்ராட்ட கொடுத்தேன், உங்களை காணல இல்ல. பவித்ரா பீரோல வச்சுக்கிட்டேன்னாம்மா. பூ வாங்கிட்டு வரலான்ட்டு கிளம்புனேன்.
என்ன பூவா? இந்நேரமா? இந்நேரம் எதுக்குடா பூ வாங்க போற? டைம் என்ன ஆகுது? எட்டே முக்கால் ஆகுது, ஒன்பது ஆக போகுது. இந்நேரம் யார் பூ வச்சுட்டு நிக்கிறா? இப்ப எதுக்கு பூவு? கோயிலுக்கு போறியா கொட்டாரத்துக்கு போறியா? பெசாட்டு போவியாங்கிட்டு வந்ததே லேட்டு பூ வாங்க போறேன்ட்டு. நேரம் பாரான் பூ வாங்குற நேரத்தை. போ போ, அதெல்லாம் காலையில பாத்துக்கலாம். கையில நம்பிட்டு சாப்பிடு.
இல்லம்மா காலையில சாமி கும்பிடணும், படத்துக்கு பூ வேணும்னா அதான் வாங்க மறந்துட்டேன். சரி வாங்கிட்டு வந்துடலான்னு பார்த்தேன். சரிம்மா காலையிலே போய் எந்திரிச்சு வாங்கிக்கிறேன்.
என்ன இவன் ஒரு தினுசாட்டு சரியா? தினுசாட்டு எப்பவும் போய் நம்மகிட்ட தானே கொடுப்பான். முன்ன பின்ன ஆச்சுன்னா கூட அம்மா வரட்டும் கையில கொடுக்கன்ட்டு உட்காந்துருப்பான். இன்னைக்கு என்ன புது பொண்டாட்டி கையில கொடுத்துருக்கான். ம் இப்படியே இவனை விட்டா சாவி கத்துல இருந்து பீரோ முதல்ல எல்லாம் இடம் மாத்திடுவான் போல இருக்குதே. விட்டா கூடாது, ஒரு கண்ணு வச்சுக்கணும். நானும் பாத்துட்டு தான் இருக்கேன். ரொம்ப ஓரா தான் போயிட்டு இருக்கான். பொண்டாட்டியை எங்க வைக்கணும் அங்கதான் வைக்கணும். ரொம்ப இடம் கொடுக்கான், பாத்துக்கிறேன். அவளாச்சும் அத்தைகிட்ட தானே எப்பவும் கொடுப்பியே, ஏன்ட கொடுக்கியே, அத்தை வந்து கொடுத்துக்குங்கன்னு சொல்லுதாளா பத்தியா? இதான் சான்ஸ்ன்ட்டு எடுத்துட்டு போயிட்டா. சரியான ஊமக்கள்ளி. ம் ம் நகையை ஏமாத்தி கட்டிட்டு வந்தவா தானே, இவளுக்கு இம்புட்டு இதுவா? பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன், உனக்கு எங்க வேட்டை வைக்கணும் அங்க வைக்க வேண்டி. ஐயோ நாளைக்கு கல்யாண வீடு இருக்க, பவித்ராட்ட சொல்ல மறந்துட்டோமே. ஊருக்கு முன்னாடி சமையல் பண்ணி வச்சிருவா, ரொம்பலாம் போகும். ஷோ
அப்புறம் அத்தை மாமாலாம் ஃபோன் பண்ணாங்களா, என்ன கேட்டியா?
ஆமாங்க, அப்பா ஃபோன் போட்டாரு, அப்பாவும் பேசினாரு, சித்தியும் பேசினாங்க. முன்ன மாதிரிலாம் இல்ல சித்தி இப்ப நல்லா பேசுறாங்க. முன்னாடி என்னன்ட்டு கூட கேட்க மாட்டாங்க. இப்ப நிறைய மாற்றம். எல்லாம் நீங்க வந்த நேரம் தான். ஆஹ் உங்களையும் கேட்டாங்க, வேலைக்கு போயிருக்காரு அப்படின்னு.
என்ன பவி தங்க வளையல் போட்டிருந்தில்ல, அது எங்க? அதை எடுத்து போட வேண்டியதுதானே, இது உடஞ்சிட்டுல இருக்கும்.
அதுவா தான் கோல்டு வளையல் போட்டு வேலை பார்த்துட்டே இருப்போமா, உடஞ்சிருது. மூணு வளையல் கிட்ட உடஞ்சிருச்சு. அதான் இனி அதுக்கு பத்த வைக்கணும். எதுக்கு இதுனா உடஞ்சா கூட ஒண்ணும் இல்லைல்ல, தூர போட்டுடலாம்.
என்ன பவி இதெல்லாம் நீ சொல்லுது இல்லையா? ஓ வளையல் போட்டாதானே உடையுது. சரி அப்ப நல்லா ஒரு ரெண்டு பவுன்ல கை செயினா பாத்துருவோம். இந்த கை குறிச்சி இந்த கை குறிச்சி, அப்ப உடையாது இல்ல.
ஏமாத்திட்டு வந்தவளுக்கு பவுச பாரு. ஆஹ் கொஞ்சம் விட்டா மேல இருந்து கீழே தங்கத்திலே பூட்டிடுவான் போல இருக்க.
சரியான கிறுக்கு பைலட்ல இருக்கான். வளவி உடையது சாதாரண விஷயம், அதுதான் பிளாஸ்டிக் வளைய போட்டிருக்கல. வேற என்ன கை செயினும் கால் செயின்ட்டு கிறுக்கு பய. சரி அந்த அறிவு கட்டவன் தான் சொல்லுதான்னா இவளுக்கு புத்தி இல்ல வேண்டான்ட்டு ஒரு வார்த்தை சொல்லுதால பாரு, ஈன்ட்டு இழிச்சிட்டு உட்காந்துருப்பாளே. யாருக்குமே ஏமாத்திட்டு வந்தவ தானே, இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை வாய் திறந்திருப்பாளா? இல்ல அவன் தான் திறந்திருப்பானா? அவன் அப்பன் தான் வாய் திறந்து சொன்னான்ல. ஐம்பது பவுனை போட்டுட்டு வந்தவ தானே, நூறு பவுனுன்னு சொல்லி ஐம்பது பவுனை போட்டு ஏமாத்தி தலையில அடிச்சிட்டான். இருக்கட்டு, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இருக்கு உனக்கு. என்ன ரொம்ப ஊரா போயிட்டு இருக்கான், சரி இல்லையே. விடியட்டு இருக்கு. உம் தங்கத்துல போட்டுதியோ தங்கத்துல? ஐயோ அதெல்லாம் வேணாம் தான், வீட்டுக்கு எதுக்கு? வீட்டுக்கு வளவியே வேணாம். பிற கல்யாணம் ஆனவ கையில வளையல் போடாம இருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதுக்காகத்தான் இந்த வளையலும் போட்டிருக்கேன். வீட்டுல எல்லாம் கூட நான் போட மாட்டேன் தான், ஏன்னா அடிக்கடி உடஞ்சிருதா, சும்மா வாங்கி முடியாது, பத்த வச்சு தீராது தங்க வளவிய. அதான் அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
என் செல்ல பவி. பவி, நம்ம ரெண்டும் கொடைக்கானல் ஊட்டி அந்த மாதிரி எங்கிட்டாவது போவோமா? ஆஹ் இப்ப கல்யாணம் ஆன புதுசுல போனா தான் உண்டு, அதுக்கப்புறமா குழந்தை குட்டினா போக முடியாது.
ஆஹ் போலாமே, எனக்கும் ஆசையா தான் இருக்கு. நான் கொடைக்கானல் ஊட்டியெல்லாம் போனதே இல்லத்தான், என் ஊரை விட்டு தாண்டி போனதே இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனா காலேஜ் வாசல் வர போயிருக்கேன். அம்புட்டு தான் நான் போன டூரு. போவேன் தான், எனக்கும் ஆசையா இருக்குது.
பார்த்துதான் என் இதயம் வாழ்ந்ததோ, தன்னை அறியாமலே உன்னை அது சேர்ந்ததோ. இல்லை இனி ஏதுமென்று வாடி நின்ற போதிலே முத்துமணி தேரில் என்னை ஏற்றி வந்தவளே, ஒரு வார்த்தையில் என்னை உறவாக்கினாய்.
உம் நல்லா தாண்டிமா இருக்குது. ஊரா வீட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையேன்ட்டு சொன்ன மாதிரி என் புருஷன் ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உழைச்சி வச்சு சேர்த்து வச்சுட்டு போய் சேர்ந்திருக்கான். நானே அனுபவிக்கல. வந்தவ கொடைக்கான போனோம்ல, கொடைக்கான அதுல கை செயின் வேற, எல்லாத்துக்கும் வைக்கேன் பெரிய ஆப்பாட்டு. இனி ரெண்டு நாள்ல இருக்குடி உனக்கு. செய்யற வேலையில துண்டை காணும் துணியை காணும்ட்டு அவனே உன்னை வீட்டுல விட்டு அனுப்ப மாட்டான். இருக்குடி இன்னும் ரெண்டு நாள்ல பாரு. உம் நானும் பாவமாச்சே பாவமாச்சே, நம்ம தம்பி மவல்ல சின்ன பிள்ளையில கஷ்டப்பட்டு வளர்ந்தவளன்ட்டு வாய் மூட்டு இருந்தா ரொம்ப தலைக்கு மேல போறியோ. கொடைக்கானல்ல கொடைக்கானல் இந்த வருது பாரு கொடைக்கானல். முத இவன்ட இருக்கிற பத்திரம் பணம் எல்லாம் நம்ம பீரோல வாங்கி வைக்கணும். கூடிய சீக்கிரம் இவ கையில கொடுத்தாலும் கொடுத்துருவான். நம்ம தூங்கும் போது நம்ம கை நாட்டை வச்சு அவ பேர்ல எழுதி வச்சாலும் வச்சிருவான். எப்பா இந்த பயல்களை நம்பவே முடியல.
மம்மியை காணோம். இப்படி வீட்லயே இருக்க போர் அடிக்கி ஏதாவது கோர்ஸ் ஜாயின் பண்ணணும். அனிமேஷன் கோர்ஸ் அந்த மாதிரி படிச்சா ரொம்ப யூஸ்ல. ஷோ, இந்த சாங்ஸ் எல்லாம் கேட்க கூடாது கேட்க கூடாதுன்னு நினைச்சா அதுதான் மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கு. ம் மைண்டை மாத்தணும். டேய் விக்ரம், இனி இங்க இருந்தா நீ டிப்ரெஷன் ஆயிருவ, கிளம்பிரு. டேயா விக்ரம்கிட்ட கல்யாணத்தை பத்தி எதுவும் பேசுனியா? ஏதாவது சொன்னானா?
ஆமாங்க, அதை அன்னைக்கே பேசிட்டேன். அந்த பொண்ணு வந்துட்டு போச்சுல்ல, அப்பமே சொன்னேன், அந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்காடா, அப்பாக்கு ரொம்ப அந்த ஃபேமிலியை பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு சொன்னேன். அவன் இப்போதைக்கு எனக்கு கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லை மம்மிங்க, நான் எங்களுக்காவது பாரு அப்படி இப்படின்னு பேசினேன். யோசிச்சுட்டு சொல்றேன் அப்படின்னா.
அப்படியே ரேகா சொன்னா நல்ல ஃபேமிலி, பார்த்தா உனக்கே பிடிக்கும். அவன் மட்டும் ஓகே சொல்லிட்டா சீக்கிரமே கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
அவன் ஓகே சொல்றது இருக்கட்டுங்க, அவங்க வீட்டுல எல்லாரும் சம்மதம் சொன்னாங்களா? முருகன் அன்னை கேட்டது கூட ஒன்னும் பதில் சொல்லலையே.
இல்லம்மா, அவன் ஒய்ஃப்ட்ட பேசிட்டான் போல. இன்னும் பையன்கிட்ட தான் பேசணும் அப்படின்னா ஆல்வேஸ் சக்சஸா தான் இருக்கும். அவங்க வீட்டுல எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கு. ஈவன் பிடிச்சனால தானே அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கான். ஒருவேளை அந்த பொண்ணுகிட்ட சொல்லி கூட கூட்டிட்டு வந்திருக்கலாம், இந்த பையனை பாரு உனக்கு பிடிச்சிருந்தா நம்ம நெக்ஸ்ட் பேசுவோம் அப்படின்ட்டு. என்ன பார்த்த மாதிரி இருக்கும், நம்ம விக்ரமையும் பார்த்த மாதிரி இருக்கும்ல. அப்படிதான் நான் நினைக்கிறேன், மத்தபடி தெரியல.
ஆமாங்க, இதை நான் யோசிக்கவே இல்லையே. நீங்க சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். ஒருவேளை அப்படி கூட இருக்கலாம். அவங்க வீட்டுல பிடிச்சனால தானே பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்காங்க. இருக்கலாங்க. அநேகமா நாளைக்குள்ள நல்ல பதிலா வரும்னு நினைக்கிறேன். நீங்க விக்ரம்கிட்ட ஒரு வார்த்தை பேசுங்களேன்.
டாடி.
வா விக்ரம். அப்பா இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தாரு. அப்பா உன்ட்ட ஏதோ பேசணும்னாரு. எங்க கேளுங்க நீங்களே உங்க மகன்கிட்ட.
விக்ரம், புதுசா எதுவும் பேச போறது இல்ல. அம்மா ஏற்கனவே உன்கிட்ட சொன்னாங்கல்ல, அதுதான். நேற்று நம்ம வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்துல, அந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்காடா? நம்ம முருகனோட பொண்ணுதான். ஃபேமிலி எல்லாம் சூப்பர் ஃபேமிலி. நல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு வானத்தை போல படம் பார்த்த மாதிரி இருக்கும் அவங்க வீட்டுக்குள்ள போனாலே. நல்ல ஃபேமிலி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தா நம்ம வீடும் நல்லா இருக்கும்னு நான் ஆசைப்படுறேன். நீ என்ன சொல்றடா? உன்னோட ஒப்பீனியன். உன்னை எதுக்கும் நான் ஃபோர்ஸ் பண்ணல.
ஆமாடா, நல்ல பொண்ணு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு விக்ரம். இந்த காலத்துல பாவாடை தாவணி போட்ட பிள்ளைங்களை பார்க்க முடியுமா என்ன? அந்த பொண்ணு பாவாடை தாவணி போட்டுட்டு வந்தோடனே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
விக்ரம், இந்த பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணணும்னு நான் ஃபோர்ஸ் பண்ணல. உனக்கு இந்த பொண்ணு பிடிக்கலன்னா கூட சொல்லு, புரோக்கர் வச்சு வேற பொண்ணு கூட பாத்துக்கலாம். ஆனா கல்யாணம் இப்பெல்லாம் வேண்டாம்னு சொல்லாதப்பா. ஆல்ரெடி உனக்கு தேர்ட்டி ஒன் ஏஜ் ஆயிருச்சு. உன் அண்ணனுக்குலாம் டுவெண்ட்டி செவன்ல மேரேஜ் முடிஞ்சிட்டு. உனக்கு தான் த்ரீ இயர்ஸ் டைம் கொடுத்தேன். இன்னும் டைம் கொடுக்கணும்னு எதிர்பார்க்காத. சீக்கிரமே உனக்கு இந்த இயர்க்குள்ள கல்யாணம் பண்ணணும்னு அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. அம்மாக்கும் ஆசை இருக்கும்ல.
என்னடா விக்ரம் பேசாம இருக்க? அப்பா கேக்குறாருல, பதில் சொல்லு.
இப்போ எதுக்குப்பா கல்யாணம்? எனக்கு இப்ப கல்யாணம் பண்ற ஐடியாவே இல்ல. ஒரு த்ரீ இயர்ஸ் கூட எனக்கு டைம் கொடுங்களேன். ஒரு நல்ல அனிமேஷன் கோர்ஸ் படிக்கலாம்னு இருக்கேன்ப்பா.
விக்ரம், இப்படி சொல்லி சொல்லி த்ரீ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயாச்சு. த்ரீ இயர்ஸ் தாண்டியும் போயாச்சு. யாருக்குமே நீ த்ரீ இயர்ஸ் டைம் கேட்டா முடிஞ்சிச்சு. இன்னும் த்ரீ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்னு ஏஜை கூட்டிட்டே போகாத. எங்களுக்கும் ஆசை இருக்காதா? ஆஹ் சீக்கிரமே ஒரு மருமக வரணும், பேர பிள்ளைங்க வரணும், உன் கல்யாணத்தை பார்க்கணும் ஆசை இருக்காதா? ஒரு அம்மா அப்பாவா எங்களுக்கு என்ன ஆசை வரும் சொல்லு? எங்க பிள்ளைங்களுக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணணும்னா ஒவ்வொரு அம்மா அப்பாவும் ஆசைப்படுவாங்க. நீ இப்படியே டிலே பண்ணிட்டு இருந்தா எப்படிப்பா? ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்க கூடாதுன்னா இருக்கு? பூமாரி நான் படிக்க கூடாதுன்னு சொல்ல போறாளா? <laughs> கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நீ கண்டினியூ பண்ணலாமே. பிளீஸ் விக்ரம், ஓகே சொல்லுடா.
ரேகா சும்மாரி, கல்யாண விஷயத்துல ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நல்ல ஃபேமிலிடா. ஆனா நானே சொல்ல மாட்டேன், உனக்கே தெரியும் அப்பா சடனா எந்த முடிவும் எடுக்க மாட்டேன், எந்த முடிவுக்கும் வர மாட்டேன்னு. நானே சொல்றேன்னா யோசிச்சு பாரு, ஓகேவா? உன்னை எதுக்கும் நாங்க இது கட்டாயப்படுத்தல, யோசிச்சு சொல்லு. ரெண்டு நாள் கூட டைம் தரேன்.
நீங்க வேற சும்மா இருக்கீங்களே, சும்மா three years two days time இழுத்துட்டே போறீங்க. டேய் என்னடா முடிவு சொல்ற? Yes or no? இங்க பாரு விக்ரம், நாளைக்கே நம்ம போறோம் அந்த பொண்ணு வீட்டுக்கு. பொண்ணு பார்க்கணும் மட்டும் நீ நினைக்காத. அவங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டுல எப்படி இருக்காங்க, ஃபேமிலி எப்படி, என்ன ஏதுன்னு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? பொண்ணு பார்க்கலன்னு நினைக்காத. ஜஸ்ட் முருகன் நம்ம தெரிஞ்சவர் தானே, அவர் வீட்டுக்கு போற மாதிரி நினைச்சுக்கலாம். கடை ஓப்பனிங் போகல, போய் பார்த்துட்டு வருவோம். அதுக்கப்புறம் உனக்கு பிடிச்சி நீ ஓகே சொன்னா போதும். பிளீஸ்டா, இந்த அம்மாவுக்காக ஓகே சொல்லு விக்ரம். எதுக்கு விக்ரம் இப்படி நிக்கிறேன்? நாளைக்கு போறோம், அவ்வளவுதான், போ.
சரிங்கம்மா, நாளைக்கு கண்டிப்பா போலாம். ஆனா நீங்க சொன்ன மாதிரி பொண்ணு பார்க்க நான் வரல. ஃபேமிலிலாம் எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் ஓகே சொல்லுவேன், இல்லாட்டா நோ தான். சரியா? அதுக்கப்புறம் நீங்க எதுக்கும் என்ன ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது.
அப்பா, உன் வாயில இருந்து இந்த வார்த்தை வர்றதுக்கு என்ன பாடுபட வேண்டியது இருக்கு. ஓகே, நாளைக்கு ஏர்லி மார்னிங் எல்லாரும் கிளம்புறோம். சரிங்க, நம்ம மகனே சொல்லிட்டான். அவன் சொல்ற மாதிரி அங்க போய் ஃபேமிலி எல்லாம் பாத்துக்கலாம். கண்டிப்பா உனக்கு பிடிக்கும். நாளைக்கு கிளம்புறோங்க. முருகன் வீட்டுல ஃபோன் பண்ணி சொல்லிருங்க.
ஆ ஓகே, முருகனுக்கு இப்பவுமே இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்.